வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விவகாரத்தில் தான் தவறு செய்துவிட்டதாக பிரதமர் மார்க் கார்னி திடீர் ஒப்புதல். சமூகத்துக்கு ஆபத்து, இரண்டு பெண்களை கொன்றவர் விடுதலை. கனடாவில் வெடித்த சர்ச்சை. கனடா நீதித்துறை மீது பாய்ந்த கடும் குற்றச்சாட்டு. எங்களை ஏமாற்றிவிட்டார்கள் என கனடாவில் கதறும் தொழிலாளர்கள். ஓஐஎன்பி விசா ரத்து, மத்திய அரசின் சதியா அல்லது மோசடியா? வெளிவந்த உண்மை. அதிக மின்கட்டணம் கட்டியவர்களுக்கு முக்கிய செய்தி. ரஷ்யா மீது திரும்பிய சந்தேகம். நோவாஸ்கோஷியா பவர் அளித்த அதிர்ச்சி விளக்கம். ஒன்டாரியோ சாரதிகளே உஷார். ஒன்டாரியோவில் புதிய சட்டம். சாரதிகளுக்கு ஆயுட்கால தடை மற்றும் கடுமையான பிணை விதிமுறைகள். புதிய சட்ட மசோதா தாக்கல். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடனான சந்திப்பு குறித்து யாருக்கு கவலை என கூறியது தனது தவறான வார்த்தை தேர்வு என பிரதமர் மார்க் கார்னி ஒப்புக்கொண்டார். தென்னாப்பிரிக்காவில் நடந்த ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டுக்கு பின் கார்னி கூறிய இந்த கருத்து குறித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலிவ்ரே கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த கார்னி தான் தவறு செய்தால் அதை ஒப்புக்கொள்வதாகவும், ஆனால் பொலிவ்ரே தேர்தலில் தனது தொகுதியை இழந்தவர் என்றும் பதிலுக்கு விமர்சித்துள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தை டக்ஃபோர்டின் விளம்பரத்தால் தடைப்பட்டாலும் இந்தோனேசியா தொன்னூற்றி ஐந்து வீத வரியை நீக்கியுள்ளதாகவும் யுஏஇ எழுபது பில்லியன் முதலீடு செய்யவுள்ளதாகவும் கார்னி சுட்டிக்காட்டினார். இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபீஃபா உலகக்கோப்பை நிகழ்வுக்காக டிரம்பின் கட்டுப்பாட்டில் உள்ள மையத்துக்கு அடுத்த வாரம் வாஷிங்டன் செல்ல கார்னி திட்டமிட்டுள்ளார். ஒன்டாரியோ வெளியிட்ட ரீகன் விளம்பரத்தால் கடந்த மாதம் பேச்சுவார்த்தை தடைப்பட்டிருந்தாலும் அங்கு அவர் டிரம்பை சந்திக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட துறைகளுக்கு நிதியுதவி அளிப்பதாக கார்னி அரசு கூறியுள்ளது. அமெரிக்கா இறக்குமதியை நம்பியுள்ளதால் காலம் நம் பக்கம் உள்ளது என அலுமினிய துறையினர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். கார்னி தன்னுடைய முந்தைய கருத்துக்களுக்கு வருத்தம் தெரிவித்துள்ளதை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர்த்தக ஒப்பந்த ஆய்வு வரவுள்ள நிலையில் அதிகாரிகள் தீர்வுக்காக தொடர்ந்து அமெரிக்காவில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். அமெரிக்க வரிகளால் தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவதாக பொலிவ்ரே கூறியதை மறுத்த கார்னி அவரை எண்களை சரிபார்க்க சொல்லியுள்ளார். அதே சமயம் நாற்பது வீத வரியால் பாதிக்கப்பட்ட வனத்துறைக்கு இந்த வாரம் நிவாரணம் வழங்கப்படும் எனவும் அமைச்சர் டிம் ஹாஸ்டன் உறுதியளித்துள்ளார். ஷி ஜின்பிங்கின் அழைப்பை ஏற்று புத்தாண்டில் சீனா செல்லவிருப்பதாகவும் ஒத்துழைப்பை வளர்க்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் கார்னி தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்கொலை குற்றவாளி ஷான் லாம் விடுதலையானது தனக்கு அருவருப்பை தருவதாக கூறி மனிடோபா முதல்வர் பாப் கினியூ பிரதமர் மார்க் கார்னிக்கு நவம்பர் பதினேழு அன்று கடிதம் எழுதியுள்ளார். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் ஹர்லோன் சிங்க்லார் மற்றும் லோர்னா பிளாக்ஸ்மித் ஆகிய இருவரை கோடாரியால் தாக்கியும் கழுத்தை நெரித்துக் கொன்று உடல்களை பிளாஸ்டிக்கில் சுற்றி வீசிய லாம்புக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இருப்பினும் மூன்றில் இரண்டு பங்கு தண்டனை முடிந்த நிலையில் சட்டப்பூர்வ வெளியீடு விதியின் கீழ் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். டான்யா நேபினா கொலை வழக்கிலும் இவர் மீது குற்றச்சாட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது. இது நீதியல்ல என்று சாடிய கினியோ தொடர் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனையும் பரோல் வாரியத்தில் மாற்றமும் தீவிர கண்காணிப்பும் கோரியுள்ளார். ஜெய்கன வென மேனனெக் அமைப்பும் தொடர் தண்டனை வேண்டுமென வலியுறுத்தியுள்ளது. பிரதமரிடமிருந்து இன்னும் பதில் வராத நிலையில் இது சமூகத்துக்கு ஆபத்து என கினியோ எச்சரித்துள்ளார். ஒன்டாரியோவின் O I N P Express Entry Skill Trades திட்டத்தின் விண்ணப்பித்த ஆயிரக்கணக்கானோரின் விண்ணப்பங்கள் திடீரென திருப்பி அனுப்பப்பட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த நவம்பர் இருபத்தி நான்கு அன்று பேசிய ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் இந்த நிலைக்கு மத்திய அரசே முழு காரணம் என்று குற்றம் சாட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒன்டாரியோவின் குடியேற்ற ஒதுக்கீட்டை மத்திய அரசு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறிலிருந்து பத்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாக, அதாவது ஐம்பது வீதம் குறைத்ததை விண்ணப்பங்கள் ரத்து செய்யப்பட காரணம் என்று கூறினார். இதனால் பாதிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட திறமையான தொழிலாளர்கள் குயின்ஸ் பார்க் முன்பாக போராடி வருகின்றனர். சுமார் நூற்றி ஐம்பது நாட்களில் முடிவு கிடைக்கும் என எதிர்பார்த்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருந்த இவர்கள் தற்போது ஏமாற்றமடைந்துள்ளனர். ருகான் போன்ற விண்ணப்பதாரர்கள் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் விண்வெளித்துறையில் பணியாற்றியும் பணி அனுமதி முடிந்ததால் வேலையை இழந்துள்ளனர். அரசாங்கம் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கே முன்னுரிமை அளிப்பதாக எதிர்க்கட்சிகள் விமர்சித்துள்ளன. ஆனால் நவம்பர் பதினான்கு அன்று ஓ ஐ என் பி வெளியிட்ட அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் வேறு கதையை சொல்கின்றன. ஒதுக்கீடு குறைப்பு ஒருபுறம் இருந்தாலும் இந்த திட்டத்தில் அமைப்பு ரீதியான மோசடி மற்றும் இணக்கமின்மை கண்டுபிடிக்கப்பட்டதாலேயே மாகாண அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் விண்ணப்பங்கள் ரத்து செய்யப்பட்டதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தவறு செய்தவர்களை விடுத்து விதிகளின்படி விண்ணப்பித்த அனைவரையும் தண்டிப்பது நியாயமற்றது என்றும் ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் தனித்தனியாக பரிசீலித்து விசா நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் கோருகின்றனர். நோவா ஸ்கோஷியா பவர் நிறுவனத்தின் சிஇஓ பீட்டர் கிரேக் சமீபத்திய சைபர் தாக்குதல் மற்றும் மிக அதிகமான உத்தேச மின் கட்டணங்களால் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை உடைந்திருப்பதை ஒப்புக்கொண்டு அதற்காக மன்னிப்பு கோரியுள்ளார். ஹாலிபாக்ஸ் அரசு குழு கூட்டத்தில் பேசிய அவர் இது மிகவும் நுட்பமான தாக்குதல் என்றும் ரஷ்யா சார்ந்த அச்சுறுத்தல் குழுவோடு இதற்கு தொடர்பு இருப்பதாகவும் குறிப்பிட்டார். ஏப்ரல் இருபத்தி ஐந்தில் இது கண்டறியப்பட்டது. இருப்பினும் இந்த தாக்குதலின் நஷ்டத்தை வாடிக்கையாளர்கள் சுமக்க வேண்டியதில்லை என்றும் அவர் உறுதியளித்தார். மீட்டர்களுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டதால் கட்டணங்கள் உத்தேசமாக கணிக்கப்பட்டன. இதனால் பலருக்கு இரண்டு மடங்கு கட்டணம் வந்துள்ளதாக எம் எல் ஏ கைல் மக்வாரி மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் கிளவுடியா ஷெண்டர் சுட்டிக்காட்டினார். தற்போது எழுபத்தி ஐந்து சதவீதம் பில்கள் சரியாக உள்ளதாகவும் மீதி மட்டுமே கணிக்கப்படுவதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டது. மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் கணினி அமைப்பு முழுமையாக சீரமைக்கப்படும் என்றும் வாடிக்கையாளர்களின் சமூக காப்பீட்டு எண்கள் கணினியிலிருந்து நீக்கப்படும் என்றும் கிரேக் தெரிவித்தார். சிஸ்டம் சரியாகும் வரை அதிக பில் வந்தவர்களுக்கு தாமத கட்டணமோ வட்டியோ விதிக்கப்படாது என்றும் போட்டோ ரீடிங் முறையை பயன்படுத்தலாம் என்றும் அவர் தெரிவித்தார். தவறுதலாக அதிகம் வசூலித்திருந்தால் அது நிச்சயம் சரி செய்யப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார்.
அல்பர்டா மாகாண அரசு தனது பொதுத்துறை நிறுவனமான எய்ம்கோ மற்றும் தனியார் நிறுவனங்களை சட்ட சிக்கல்களில் இருந்து பாதுகாக்க புதிய மசோதாவை தாக்கல் செய்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஏற்பட்ட இரண்டு பில்லியன் டாலர் இழப்பால் எய்ம்கோ மீது சுமார் ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் டாலர் மதிப்பிலான கோரிக்கைகள் எழுந்துள்ளன. இந்த சுமையை வரி செலுத்துவோர் மீது சுமத்த முடியாது என நிதியமைச்சர் நேட் ஹோனர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நூற்றி எண்பது பில்லியன் டாலர் சொத்துக்களை நிர்வகிக்கும் எய்ம்கோவின் கீழுள்ள மக்களின் ஓய்வூதியங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றும் அவர் உறுதியளித்தார். மேலும் நிறுவனங்கள் நல்ல நோக்கத்துடன் வெளியிடும் சுற்றுச்சூழல் அறிக்கைகள் மீது தேவையற்ற கிரீன் வாஷிங் வழக்குகள் தொடர்வதை இந்த சட்டம் தடுக்கும். இதுகுறித்து உண்மைத்தன்மையை அல்பர்டா செக்யூரிட்டிஸ் கமிஷன் முடிவு செய்யும். சமூக ஊடகங்களில் முதலீடுகள் குறித்து தவறான தகவல் பரப்பப்பட்டால் சம்பந்தப்பட்ட பங்கின் வர்த்தகத்தை பதினைந்து நாட்கள் வரை நிறுத்தி வைக்கும் அதிகாரமும் கமிஷனுக்கு வழங்கப்படுகிறது. கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்கும் அதே வேளையில் முதலீட்டாளர்களை ஏமாற்றுவதை தடுக்கவே இந்த நடவடிக்கை என அரசு கூறியுள்ளது. ஆனால் அரசு எய்ம்கோவை பாதுகாத்தால் அந்த இழப்பை யார் ஏற்பது? தொழிலாளர்கள் மீது அதிக சந்தா சுமை கூடுமா? மக்களின் குரல் நசுக்கப்படுமா என்று எதிர்க்கட்சியான என்டிபி கேள்வி எழுப்பியுள்ளது. எட்மண்டனில் விஷன் ஜீரோ பாதுகாப்பு திட்டம் இருந்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இதுவரை முப்பத்தி ஒரு பேர் விபத்துகளில் பலியாகியுள்ளனர். இதற்கு அல்பர்டா அரசு ஏப்ரல் ஒன்று முதல் நெடுஞ்சாலைகளில் போட்டோ ரேடரை தடை செய்து சந்திப்பு மற்றும் கட்டுமான பகுதிகளுக்கு மட்டுமே மட்டுப்படுத்தியது ஒரு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் மக்கள் தொகை இரண்டு லட்சமும் ஓட்டுநர்கள் ஒன்று புள்ளி இருபத்தி இரண்டு லட்சமும் போக்குவரத்து முப்பது சதவீதமும் அதிகரித்துள்ளன. ஓட்டுநர்களிடம் தண்டனை பயம் குறைந்துவிட்டதாக மேயர் ஆண்ட்ரியூ கினாக் கூற பாரம்பரிய முறையில் கண்காணிப்பை தொடர்வதாக காவல்துறை கூறியுள்ளது. இதற்கு தீர்வாக போட்டோ ரேடர் சேமிப்பு நிதியிலிருந்து ஆறு மில்லியன் செலவில் வாரம் முழுவதும் இயங்கும் புதிய பீஸ் ஆபீசர்ஸ் குழுவை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அடுத்த வாரம் நடக்கும் பட்ஜெட் விவாதத்தில் இது ஏற்கப்பட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வாட்டர்லூ பிராந்திய போலீசார் சாரதிகளுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த வெள்ளி முதல் ஞாயிறு வரை போதையில் வாகனம் ஓட்டியதாக பதினான்குக்கும் மேற்பட்ட அழைப்புகள் வந்தன. அதற்கு முந்தைய மூன்று நாட்களில் நான்கு சம்பவங்கள் மட்டுமே இருந்த நிலையில் இது இருநூற்றி ஐம்பது சதவீத அதிகரிப்பாகும் என சார்ஜன் ஸ்காட் கிரிப்ஸ் கவலை தெரிவித்துள்ளார். இதன் எதிரொலியாக நவம்பர் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை நோர்த் டாம்ஃப்ரீஸில் உள்ள டிக்கி செட்டில்மெண்ட் ரோட்டில் ஒரு டிராக்டர் ட்ரெய்லர் கவிழ்ந்தது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயமில்லை. ஆனால் கிச்சனரை சேர்ந்த அறுபத்தி நான்கு வயது நபர் மீது போதையில் மற்றும் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இது இருபத்தி நான்கு மணி நேர பிரச்சினை என்ற நிலையில் மேட் கனடாவின் ப்ரொஜெக்ட் ரெட் ரிப்பனுடன் இணைந்து ஃபெஸ்டிவ் ஆர்ஐடிஇ திட்டத்தை போலீசார் தொடங்கியுள்ளனர். தூரம் குறைவு என்றோ அல்லது திறமை உள்ளது என்றோ நினைத்து போதையில் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்குமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இல்லையென்றால் கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர்கள் எச்சரித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
ஒன்டாரியோ ஃபோர்ட் அரசாங்கம் செவ்வாய்க்கிழமை குயின்ஸ் பார்க்கில் புதிய நீதி சட்டமூலத்தை அறிமுகப்படுத்தியது. ஆபத்தான மற்றும் போதையில் வாகனம் ஓட்டுபவர்களுக்கு கடுமையான தண்டனைகள், பிணை வழங்குவதில் இறுக்கமான கட்டுப்பாடுகள் மற்றும் நாய் பூனைகளை பாதுகாப்பதற்கான புதிய விதிமுறைகள் இதில் அடங்கும். இந்த சட்டமூலத்துக்கு The Keeping Criminals Behind Bars Act என்று பெயரிடப்பட்டுள்ளது. சாரதிகளுக்கான புதிய தண்டனை விவரங்களாக ஆயுட்கால தடை, ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டி மரணத்தை விளைவிப்பவர்களுக்கு ஆயுட்கால வாகனம் ஓட்டும் தடை விதிக்கப்படும். உடனடி உரிம ரத்து, ஒரு நபர் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டுவதாக நம்புவதற்கு காரணம் இருந்தால் போலீசார் உடனடியாக தொண்ணூறு நாட்களுக்கு ஓட்டுநர் உரிமத்தை இடைநிறுத்தவும் வாகனத்தை பறிமுதல் செய்யவும் முடியும். கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல், இதற்கு காரணமானவர்களுக்கு ஏழு நாட்கள் உரிமம் இடைநிறுத்தப்படும். இதனால் காயங்கள் அல்லது மரணம் ஏற்பட்டால் முப்பது நாட்கள் உரிமம் இடைநிறுத்தப்படும். அபராதம் ஆயிரம் முதல் ஐயாயிரம் வரை அதிகரிக்கப்படும். சாரதி அனுமதி பத்திரமின்றி ஓட்டுதல், உரிமம் இடைநிறுத்தப்பட்ட நிலையில் வாகனம் ஓட்டினால் இரண்டாயிரம் டாலர் முதல் இருபதாயிரம் டாலர் வரை அபராதம் மற்றும் பதினான்கு முதல் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை வாகனம் பறிமுதல் செய்யப்படும். கடந்த ஆகஸ்ட் நான்காம் திகதி ஹைவே நாற்பத்தி எட்டில் நடந்த விபத்தில் உயிரிழந்த ஆண்ட்ரியோ கிறிஸ்டலோ என்பவரின் நினைவாக ஆண்ட்ரிஸ் லோ உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த நடவடிக்கைகளில் சில எடுக்கப்பட்டுள்ளன. ஆண்ட்ரியூவின் சகோதரர் செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது, தேர்வுகளுக்கு விளைவுகள் இருக்க வேண்டும், வீதிகளை பந்தய தளம் போல் பயன்படுத்துபவர்கள் பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்று கூறினார். குற்றவியல் மற்றும் பிணை தொடர்பான மாற்றங்கள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பிணையில் விடுவிக்கப்படும் போது ரொக்கப்பிணை வைப்பு தொகையை செலுத்த வேண்டும். ஜிபிஎஸ் கண்காணிப்பு சாதனங்களை பயன்படுத்த வேண்டிய குற்றவாளிகளிடம் அதற்கான கட்டணத்தை வசூலிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. பிணைக்கடன்களை செலுத்த தவறுபவர்களின் ஓட்டுநர் உரிமங்களை இடைநிறுத்துவது குறித்தும் பரிசீலிக்கப்படும். பாலியல் குற்றவாளிகள் பதிவேட்டில் உள்ள சில தகவல்களை பகிரங்கப்படுத்துவது மற்றும் போதையில் வாகனம் ஓட்டி பெற்றோரை கொல்பவர்கள் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் பராமரிப்பு செலவை ஏற்க வைப்பது போன்ற திட்டங்களும் இதில் அடங்கும். விலங்குகள் நலன், நாய்கள் மற்றும் பூனைகள் மீதான தேவையற்ற மருத்துவ பரிசோதனைகள் கட்டுப்படுத்தப்படும். காவல்துறை நாய்கள் போன்ற பணிபுரியும் விலங்குகளை துன்புறுத்துபவர்களுக்கான தண்டனைகள் அதிகரிக்கப்படும். பூனைகளின் நகங்களை அகற்றுதல் போன்ற மருத்துவ ரீதியாக தேவையற்ற நடைமுறைகளை தடை செய்வது குறித்து அடுத்த ஆண்டு இறுதியில் ஆலோசனைகள் நடைபெறும். பிற முக்கிய மாற்றங்களாக பொது போக்குவரத்தில் போதைப்பொருள் பயன்பாட்டை கட்டுப்படுத்த டிரான்சிட் ஸ்பெஷல் கான்ஸ்டபிள்ஸுக்கு அதிகாரம் வழங்கப்படும். சிறைச்சாலைகளில் கைதிகளை சோதனையிட மோப்ப நாய்கள் பயன்படுத்தப்படும். ஒன்டாரியோ ஃபயர் கோட் விதிமீறல்களுக்கு நகராட்சிகள் நேரடியாக அபராதம் விதிக்க அனுமதி வழங்கப்படும். சொலிசிட்டர் ஜெனரல் மைக்கேல் ஹெர்ஸ்னர் இது பற்றி கூறுகையில், ஆபத்தான குற்றவாளிகள் சிறையில் இருப்பதை உறுதி செய்வதில் எங்கள் அரசு ஒருபோதும் ஓயாது. மக்கள் தங்கள் வீடுகளிலும் சமூகங்களிலும் பாதுகாப்பாக உணரும் உரிமை அனைவருக்கும் உண்டு என்று தெரிவித்துள்ளார்.